பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் ஸ்ரீ SRIKUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
பெரிய பரபரப்பா இப்ப த- பாரதம் முழுக்க பேசிட்டு இருக்கிறது இந்த பட்ஜெட்டை பத்தி தான். நேற்று எட்டாவது முறையா நம்ம நாங்க பெருமையா சொல்லிக்கலாம், தமிழகத்தை சேர்ந்த திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பட்ஜெட் ஏன்னா இப்ப மிகப்பெரிய எலெக்ஷன்ஸ் வருது, டெல்லி, பீகார் அடுத்த கட்டமா வரப்போகுது. ஸோ இந்த பட்ஜெட் உங்களோட அரசியல் விமர்சகரா எப்படி பாக்குறீங்க? பாப்புலிசம் பட்ஜெட்டா இல்ல growth wise budget?
ஆமா, அதாவது பட்ஜெட்டை தொடங்குவதற்கு முன்பு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லணும். ஏன்னா எட்டாவது முறையாக தொடர்ந்து அவங்க வந்து ஒரு நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்து ஒரு சாதனை படைத்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி யாரும் தொடர்ந்து அந்த மாதிரி சமர்ப்பிச்சது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அவங்க தொடர்ந்து சமர்ப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இடைக்கால அஹ் நிதிநிலை அறிக்கையும் சேர்த்து பாத்தீங்கன்னா நேற்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பட்டது வரை அவங்களது எட்டு அஹ் இதை வந்து சமர்ப்பிச்சிருக்கு. இதுல வந்து நீங்க சொன்னீங்க, அதாவது ஒரு தேர்தலுக்காக அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. நான் அதை வந்து ஒப்புக்கொள்ளலை. என்ன காரணம் அப்படின்னா, அஹ் தேர்தல் அப்படிங்கிறது வரும் போகும். ஸோ தேர்தலுக்காக சில முடிவுகளை அறிவிச்சிருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே இதை நீங்க அறிவிச்சிருக்கலாம். இப்ப அறிவிக்கப்பட்ட சில முடிவுகளை, சில நடவடிக்கைகளை வந்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு முன்னாடியே பிப்ரவரி மாசம் போன வருஷம் அதாவது அறிவிச்சிருக்கலாம். அவங்க அதை அறிவிக்கல. அதுக்கு பல காரணங்கள் இருந்திருக்கு. ஏன்னா ஆஹ் நான் குறிப்பா பாக்குறது இந்த பட்ஜெட் ஒரு குளோபல் பாலிடிக்ஸ், ஜியோ பாலிடிக்ஸோட சம்பந்தப்பட்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். அதாவது பைடன் அரசாங்கம் இருந்த பொழுது ரஷ்யா யுக்ரைன் போர், அது போல பல நாடுகளுக்கு நடுவுல ஒரு ஒரு மாதிரி ஒரு பரஸ்பரம் ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு வந்தது. அதனால பட்ஜெட்ல வந்து பல சலுகைகள் அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா பின்னாடி யூஸ் ஆகும், பின்னாடி வந்து அஹ் நிதி ஆதாரங்கள் போதாம போயிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சென்ற சில வருடங்கள்ல வந்து அஹ் மோடி அரசாங்கம் பெரிய சலுகைகள் எதுவும் அறிவிக்கல. ஏன்னா கோவிட்ல இருந்து மீண்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரம் நிலை நிலை பெற தொடங்கிய பிறகு அவங்க வந்து இந்த ஜியோ பாலிடிக்ஸையும் பார்த்து அஹ் அவங்க தன்னுடைய நிதிநிலை அறிக்கையை வடிவமைக்கிறாங்க. ட்ரம்ப் அரசாங்கம் வந்த பிறகு, தேர்தல்ல வந்து ட்ரம்ப் வெற்றி பெற்று அரசாங்கம் வந்த பிறகு இப்பொழுது அது இந்தியாவுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த யுத்தங்கள் இது போன்று இல்லாமல் இருப்பது ஒரு குளோபல் அன்சர்டனிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் அகில இந்திய அளவில் ஏற்படக்கூடிய ஒரு பதட்டத்தன்மை குறைந்து ஓரளவு நிலைபெறும் தன்மை ஏற்பட்டுள்ளதால் சலுகைகள் இந்த முறை அறிவிக்கப்பட்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். இதற்கும் தேர்தலுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
பட் நம்ம இங்க எதிர்கட்சிகள்லாம் பார்த்திருப்போம், இது வந்து பீகார் மாநிலத்துக்கான நிதிநிலை அறிக்கையா நாங்க பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அங்க சில பல திட்டங்கள் வந்து நிறைய வந்து பார்த்திருக்கோம். இன்னொன்னு, இதை தாண்டி பன்னெண்டு லட்சம் மிடில் கிளாஸ்க்கு இது வரையும் எதுவுமே பண்ணல பண்ணலன்னு சொல்லி குற்றச்சாட்டு, அந்த பன்னெண்டு லட்சம் இந்த டாக்ஸ் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த எப்படி பாக்குறீங்க? அதை தாண்டி என்னமான முக்கியமான அம்சங்கள்லாம் இந்த பட்ஜெட்ல இருக்கு?
ஆமா, நீங்க சொன்ன அந்த விமர்சனத்தை ஒதுக்கி தள்ள முடியாது. அதாவது பீகாருக்கு சில சிறப்பு சிறப்பு சலுகைகள் காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஒதுக்கி தள்ள முடியாது. அந்த விமர்சனங்கள் வரத்தான் வரும். அதற்கு பல காரணங்களும் இருக்கு. ஏன்னா ஆஹ் நான் இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன், ஒரு பட்ஜெட் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எல்லாரையும் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறது அமையாது. ஏன்னா அதற்கு உண்டான நிதி ஆதாரங்கள் நம் நாட்டில் இல்லை. சோ ஒரு பட்ஜெட் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சில குறிப்பிட்ட வர்க்கத்துக்கு சிறப்பு கவனங்கள் செலுத்தப்படும் ஒவ்வொரு பட்ஜெட்லையும். அது இவங்களுடைய பட்ஜெட்டா இருந்தாலும் சரி, இதற்கு முன்பு காங்கிரஸில் இருந்த பல ஆஹ் ஆஹ் நிதியமைச்சர்கள் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களோட அமைச்சகத்திலையும் சரி, எல்லாருக்குமான பட்ஜெட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். பட் ஒரு சில வர்க்கங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகைகள் கொடுக்கப்படும், சிறப்பு கவனங்கள் கொடுக்கப்படும். இது வந்து இந்த பட்ஜெட்டில் இருக்கும் ஒரு நடைமுறை. காரணம், எல்லோருக்கும் அள்ளி கொடுக்கும் அளவிற்கு நிதி நிதி ஆதாரங்கள் கிடையாது. சோ அதனால என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு பட்ஜெட்ல ஒரு பட்ஜெட்ல அக்ரிகல்ச்சருக்கு இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப கொடுப்பாங்க, ஒரு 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 பட்ஜெட்ல மேனுஃபேக்சரிங் கொடுப்பாங்க, ஒரு பட்ஜெட்ல சர்வீஸ் செக்டர் கொடுப்பாங்க, ஒரு பட்ஜெட்ல மிடில் கிளாஸ் கொடுப்பாங்க. இது போன்று ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொருவர்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு முக்கியத்துவம் அதில் தெரியும். அந்த வகையில நீங்க சொல்ற மாதிரி இந்த முறை மிடில் கிளாஸ், அப்புறம் சேலரி ஏர்னர்ஸ், அதாவது மாத வருவாய் ஈட்டக்கூடிய நடுத்தர மக்களுக்காக இந்த பட்ஜெட் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா குறிப்பாக கோவிட் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு இந்த இரண்டு மூன்று ஆண்டுகள்ல நாட்டுடைய ஒரு பொருளாதாரம் பெரிய தேக்க நிலையை சந்தித்தது. நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்குமே அந்த ஒரு தேக்க நிலை ஏற்பட்டது. ஏன்னா பெருசா பொருளாதார ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே நடக்கல. மேனுஃபேக்சரிங் நின்று போச்சு, நிறைய பேர் வேலை இழந்தாங்க. சர்வீஸ் செக்டார்ஸும் ரொம்ப பெருசா பாதிக்கல. ஓரளவு அக்ரிகல்ச்சர் செக்டாரும் ஓரளவு சர்வீஸ் செக்டாரும் பயணம் கொடுத்தது. ஏன்னா சில பேர் வந்து வீட்டில இருந்தே வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது. அக்ரிகல்ச்சரல் செக்டார் கிராமங்கள்ல அந்த ஹெல்ப் பண்ணிச்சு. மேனுஃபேக்சரிங் செக்டார் ரொம்ப அடி வாங்கினாங்க. எம்எஸ்எம்இ, அதாவது மீடியம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், அவங்களுக்கு பெரிய ஒரு சேதாரம் ஏற்பட்டது. கடன்ல அவங்க நிறைய பேர் மாட்டினாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. இப்பொழுது அந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த டயத்துல பாத்தீங்கன்னா அந்த யுத்தங்கள், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யுக்ரைன் ரஷ்யா போரா இருக்கட்டும், மற்ற ஒரு உலகம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள்னாலையும் ஆஹ் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டது.
பெட்ரோலியம் பிரைஸே பாத்தீங்கன்னா மோர் தேன் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல பெட்ரோல் பிரைஸ் அதே தான் ஸ்டாண்டர்டா தான் இருந்தது. உலக நாடு யுத்தங்கள் போது ஒரு பெரிய பெட்ரோல் பிரைஸ் வந்து பெருசா ஏறினாலும் இந்தியாவில பெரிய அளவு பாதிக்காத அளவுக்கு இந்தியாவுடைய பெட்ரோலுடைய அந்த விலை நிர்ணயம் செய்யப்பட்டது. இதோடைய ஒரு கண்டினியூவேஷனா இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்கன்னா, மிடில் கிளாஸ் கையில நிறைய பணம் இருக்க செய்வது. ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் கையில வந்து பணம் இருந்ததென்றால் அதுக்கு அவங்க ரெண்டு மாதிரி அதை யூஸ் பண்ணுவாங்க. ஒண்ணு அதை சேர்ப்பாங்க, இல்லைன்னா அதை செலவழிப்பாங்க. சேமித்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஷேர்ஸ்லயோ மியூச்சுவல் ஃபண்ட்லயோ இல்ல அது வந்து ஹவுசிங் லோன்லயோ அல்லது வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த small scale investment scheme, small scale saving ஸ்கீம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ், அதுலயோ அந்த மாதிரி போட வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸ்பெண்ட் பண்றதா இருந்தா சில வாகனங்கள் வாங்கலாம், அல்லது வந்து சில பொருள்கள் வாங்கலாம், ஒயிட் குட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெஃப்ரிஜிரேட்டர், டிவி அந்த போன்ற விஷயங்கள் வாங்கலாம். சோ சேமித்தாலும் அது வந்து அரசாங்கத்துக்கு இன்டைரக்டா அது வந்து சேரும். செலவழித்தாலும் பாத்தீங்கன்னா வரி மூலமாக அரசாங்கத்திற்கு அது மேம்படும். அதனால வந்து தொழில் அபிவிருத்தி ஆகும். சோ இதன் அடிப்படையில வச்சு இந்த முறை அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஸ்லாப் பன்னெண்டு லட்சம் அப்படிங்கிறத ஒரு கட் ஆஃப் மாதிரி வச்சு பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஜீரோ டாக்ஸ், அதாவது மாதம் ஒரு லட்சம் அப்படிங்கிறத ஒரு ஒரு சராசரி விகிதாச்சாரமாக எடுத்துக்கொண்டு அதுக்கு அந்த அதை வந்து ஒரு மிடில் கிளாஸுக்கு மாசம் ஒரு லட்சம் ரூபா வாங்குறவங்களுக்கு பன்னெண்டு லட்சமும் அதோட எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன். அதாவது ஒருத்தர் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு டாக்ஸ் கிடையாது அப்படிங்கிற அடிப்படையில இது வடிவமைக்கப்பட்டது. இதை வந்து சில பேர் என்ன தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இப்ப பதிமூணு லட்சம் வாங்கினா என்ன பண்றது, பதினஞ்சு லட்சம் வாங்கினா என்ன பண்றது? அதாவது எல்லாருமே வந்து வருமான வரி கட்ட வேண்டும். பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க கூட வருமான வரி கட்ட வேண்டும். அப்படி கட்டி அந்த ரிபேட்னு கடைசியில இருக்கும். அது என்ன பண்ணுவாங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா அந்த வருமான வரி பிடித்தம் இல்லாமல் அவங்களுக்கு அந்த பணம் திருப்பி கொடுக்கும். இல்லைன்னா அவங்க கட்டவே வேண்டாம், ரிட்டர்ன்ஸ் மட்டும் ஃபைல் பண்ணா. வேற பதிமூணு லட்சம் பதினஞ்சு லட்சம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த வருமான வரி அந்த ஸ்லாப் பிரகாரம் இருக்கும். இதுதான் இதோடைய பேசிக் டிஃபரன்ஸ்.
என்னன்னா இந்த மிடில் கிளாஸ் அப்படிங்கிறப்ப நீங்க சொல்ற மாதிரியே இந்த வந்து மிடில் கிளாஸ்க்கு கவனம் செலுத்திருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு டேர்ம் வந்து அது பெரிய குற்றச்சாட்டே இருந்துச்சு மிடில் கிளாஸ்க்கு. ஏன்னா கொரோனா டைம்ல கையில காசு தரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் தாண்டி இந்த மிடில் கிளாஸா இவங்க வந்து இப்ப கவனம் செலுத்திருக்கனால எவ்வளவு யூஸ்ஃபுல்லா, ஏன்னா இங்க வந்து சேலரிஸ் பர்சன்ஸ் தான் ரொம்பவே அதிகம். ஸோ இந்த எக்ஸப்ஷன் டேக்ஸ் எக்ஸப்ஷனும் இந்த பட்ஜெட்டும் மிடில் கிளாஸ்க்கு எவ்வளவு உபயோகமா இருக்கும்?
ஆமா, இது ரொம்ப உபயோகமான விஷயம். என்ன காரணம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பட்ஜெட்டும் ஒரு சில குறிப்பிட்ட வர்க்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் அந்த யூஸ்வலான பட்ஜெட்டுடைய ஒரு ப்ராசஸ். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் ஒவ்வொருவருக்கும் சிறப்பு சிறப்பு கவனங்கள் கொடுக்கப்பட்டது. மிடில் கிளாஸ் அப்படிங்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருமான வரி சலுகை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு முறை வந்தது. எப்போன்னு கேட்டீங்கன்னா அருண் ஜேட்லி அப்ப நிதியமைச்சராக இருந்தார். அப்போ ரெண்டு லட்சம் அப்படிங்கிறது தான் basic exemption limit. Minimum two lakhs அப்படிங்கிறத டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ஆக்கினார், ரெண்டரை லட்சம் ஆக்கினார். ஒண்ணு. அதே பட்ஜெட்ல அந்த எயிட்டி சின்னு சேமிக்கக்கூடிய ஒரு அளவு இருக்கும், எயிட்டி சின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்ஐசி போடுறது, போஸ்ட் ஆபீஸ் ஸ்கீம் போடுறது, பிஎஃப் போடுறது, இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் இருந்தது. அது ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆக்கினார். மூணாவது பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ஹோம் லோன் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க இல்லையா, வட்டி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அதை வந்து மொத்த வருமான மொத்த வருமானத்திலிருந்து கழிக்கக்கூடிய ஒரு அமௌண்ட் வந்து ஒன்றரை லட்சமாக இருந்தது, அதை ரெண்டு லட்சமாக ஆக்கினார். சோ மூணு ஐம்பதாயிரம் ரூபாய் அவர் கூட்டினார். அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் பண்ணார். அதுக்கப்புறம் குறிப்பிடத்தக்க ஒரு ஒரு இன்க்ரீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டரை லட்சமாக இருந்த ஐந்து லட்சமாக ஆக்கினது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பியூஷ் கோயல் அவர் வந்து கொடுத்த ஒரு இடைக்கால நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் போட்டாரு. அதுல வந்து ஃபைவ் லேக் ருபீஸ் ஆக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அந்த ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிறது செவன் லேக் ருபீஸாக மாறியது. இப்பொழுது அது பாத்தீங்கன்னா செவன் லேக்ஸ் அப்படிங்கிறது பன்னெண்டு லட்சமாக மாறி இருக்கிறது. சோ இதுதான் இந்த இந்த பட்ஜெட்டுடைய நீங்க நீங்க பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸுக்கு இவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் இவங்க செஞ்சதுடைய அந்த வளர்ச்சியை நான் வந்து மென்ஷன் பண்ணிட்டு வரேன். இதுல ரெண்டு விதமா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு ஓல்டு ரெஜிம், அதாவது பழைய வரிச்சலுகை வரி விதி விதிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு சிஸ்டம். இன்னொன்னு புதிய புதிய வரி விதிப்பு, நியூ ரெஜிம் அப்படின்னு சொல்றோம். இதை வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் தான் கொண்டு வந்தாங்க. இது இந்த டேர்ம்ல இல்ல, போன டேர்ம்லயே கொண்டு வந்துட்டாங்க. அதாவது நீங்க அதாவது ஹோம் லோன் வாங்குறீங்க, அதே மாதிரி இன்சூரன்ஸ், பேங்க், இதுல போஸ்ட் ஆபீஸ் ஸ்கீம்ஸ், இது போன்ற சில பிடித்தங்கள், சேமிப்புகள் அதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ஸ்கீம்ல போகணும்னா அதுல போகலாம். இது எதுவுமே இல்லாம டைரக்டா உங்களுடைய வருமானத்துக்கு ஏத்த மாதிரி டாக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ ஸ்கீம்ல போகலாம். இப்போ கொடுக்கப்படும் கூடிய சலுகைகள் எல்லாமே நியூ ஸ்கீம், அதாவது புதிய அந்த சேமிப்பு திட்ட புதிய வரி திட்டத்துக்கு மட்டும்தான் அப்ளிகபிள் ஆகும், பழைய திட்டத்துக்கு அப்ளிகபிள் ஆகாது. சோ பழைய திட்டமும் இருக்கும், புதிய திட்டமும் இருக்கும். சோ நீங்க பணத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு எது சாதகமாக இருக்கிறதோ, எதில் வரி வந்து கம்மியா இருக்கோ நீங்க அதை நீங்க ஆப்ட் பண்ணலாம். சேமிப்பு மூலியமாக உங்களுக்கு லோன் கம்மியா தான் இருக்கு, அதாவது டாக்ஸ் பேமெண்ட் கம்மியா தான் இருக்கு அப்படின்னா நீங்க பழைய ரெஜிம்லயே நீங்க தொடரலாம். அல்லது இந்த புதிய வரி சலுகைகள் மூலமாக உங்களுக்கு வந்து புது ரெஜிம்க்கு நீங்க மாறணும் அப்படின்னாலும் அதுவும் மாறலாம். சோ இந்த ரெண்டு ஆப்ஷன் ரொம்பவே இருக்கு. அது ஏழு லட்சத்திலிருந்து பன்னெண்டு லட்சம் ஆக்கி.
இதுல வந்து மிடில் கிளாஸுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் போல சம்பாதிக்கக்கூடிய ஒருவர் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் போல அவங்க மாசம் அவங்க டாக்ஸ் கட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாயோ எட்டாயிரம் ரூபாயோ அது போல திட்டி கட்டிட்டு இருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒருத்தருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல அதுல கையில வந்து அந்த பணம் வந்து மிஞ்சும். இது வந்து பாத்தீங்கன்னா ஐடில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா சில பேருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் மாசம் சம்பாதிக்கிறவங்க, மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமாக தெரியாது. ஆனா இன்னைக்கும் நம்ம நாட்டுல எண்பது சதவீத சேலரி எர்னர்ஸ் மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு மாசம் ஒரு லட்சம்ங்கிறது ஒரு பெரிய ட்ரீம். அது ஆக்சுவலி ஒரு லட்சம் ரூபாய் ஒரு மாசம் வாங்குறாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு கனவு அவங்களுக்கு. அப்படிப்பட்ட மக்களுக்கு, அதாவது மொத்த சேலரி ஏர்னர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா அதுல எண்பது சதவீதம் பேர் வந்து இந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய் பிராக்கெட்ல வருவாங்க. சோ அவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். சோ இதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்ம நாட்டுல வந்து அஹ் பொருளாதார அபிவிருத்தியின் காரணமாகவும் பணவீக்கத்தின் காரணமாகவும் விலைவாசி ஏற்றங்கள் நிறைய ஏற்படும். சோ குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுல இருந்து, அவங்க வந்து ஒரு ஒரு வண்டி வாங்கணும் அப்படிங்கிறதுல இருந்து, பெட்ரோல் பிரைஸா இருக்கலாம், இல்ல மளிகை பொருள்களா இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் பால்ல இருந்து காய்கறியில இருந்து சில பொருள்களுடைய விலையேற்றம் வந்து அவங்கள பாதிக்குது. சோ அந்த நேரத்துல இந்த வரிச்சலுகையானது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இந்த செலவுகளை மீட் பண்றதுக்கு அவங்க கையில சேமிக்கக்கூடிய இந்த வரி சலுகையானது பெரும் உபயோகம் உபயோககரமாக இருக்கும். அதுல வந்து சந்தேகமே இல்லை.
ஆனா போன தடவை சொல்ற மாதிரி தேர்தல் இருந்தது, அதனால இந்த இன்டரிம் பட்ஜெட்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தது. கன்ஃபார்மா வந்துருப்பாங்க, டேக்ஸ் ஸ்லாப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு. பட் நீங்க சொன்ன மாதிரியே எதுவுமே பண்ணல. பட் இப்போ வந்து ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை. ஓகே, ஒரு பட்ஜெட் தேர்ட் கன்சிக்யூட்டிவ் டேர்ம்ல பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு இதுலதான் இருந்தது. போன தடவையாவது வந்து கூட்டணி கட்சிகள், ஏன்னா கூட்டணி கட்சிகள் இருக்கிறனாலதான் வந்து மோடி அவர்கள் இருக்காரு, ஆந்திராக்கும் பீகாருக்கும் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறப்ப அந்த டென்ஷன் கூட இல்லாத நேரத்துல இப்படி ஒரு அறிவிப்புக்கு பின்னணி என்ன?
நான் முன்னாடியே இந்த நிகழ்ச்சியோட முன்னாடியே சொன்ன மாதிரி இதை தேர்தலை கருத்துல மட்டும் கொண்டிருந்து இந்த பட்ஜெட்டை போட்டிருந்தாங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலேயே இதை போட்டிருக்கு. ஆனால் குளோபல் ஜியோ பாலிடிக்ஸ், உலகத்தில் ஏற்படக்கூடிய பதட்டத்தன்மையும் கருத்துல கொண்டுதான் இந்த பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. சோ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் போது பல யுத்தங்கள் இருந்தது, பல நாடுகளுக்கு நடுவுல ஒவ்வொரு நாடு, அது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் யுத்தத்துடைய பிரச்சனை, அதே மாதிரி யுக்ரைன் ரஷ்யாவுடைய பிரச்சனை, அதே மாதிரி சீனா தாய்வான் பிரச்சனை, இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு நடுவுல தான் பைடன் அரசாங்கம் இருந்தது. ஆனா ட்ரம்ப் வந்த போது ஒவ்வொரு யுத்தமாக நான் வந்து நிறுத்திடுவேன், சமாதானத்தை கொண்டு போவேன் அப்படிங்கிற அவருடைய ஒரு பாலிசிக்கு ஏற்ப அப்ப பாத்தீங்கன்னா யுத்தங்கள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் கம்மி. அதனாலதான் எலெக்ஷனை பத்தி மட்டும் இல்லாமல் உலக நடப்புகள், உலக அரசியல் அதையும் பொறுத்துதான் ஒரு நாட்டுடைய நிதிநிலை அறிக்கை அமையக்கூடும். அந்த டைரக்ஷன்ல தான் இவங்க இதை போட்டிருக்காங்க அப்படின்னு நான் பாக்குறேன்.
பட் என்னதான் இருந்தாலும் ஆஹ் ஒரு அரசியல் இல்லாம இந்த பட்ஜெட் இல்லைங்கிறது என்னோட லாஸ்ட் அவங்களுக்கு அந்த ஓட்டும் தேவை, அதையும் அவங்க கவர் பண்றதுக்கு எதையாவது இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பிஜேபிக்கு அப்கமிங் எலெக்ஷன்ஸ், அது டெல்லியா இருக்கட்டும் பீகாரா இருக்கட்டும், வருகிற மாநில தேர்தலுக்கு எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கும்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அரசியல் இல்லாம பொருளாதாரம் கிடையாது. ஏன்னா கான்சென்ட்ரேட்டட், அதாவது ஒரு பாலிடிக்ஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த concentrated economics is nothing but the budget. So பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து பாலிடிக்ஸ் இல்லாம நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு உள்ளதுதான். ஒரு நல்ல பொருளாதாரம் நல்ல அரசியலுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்திரமான அரசாங்கம் இருந்ததுன்னா போல்டான பொருளாதார முடிவுகள் எடுப்பதற்கு அது உதவி செய்யும். ரெண்டும் பரஸ்பரம் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு உள்ளதுதான். நீங்க சொல்ற மாதிரி இதுல வந்து அரசாங்க அரசியல் ரீதியான லாபங்கள் வராம இருக்காது. குறிப்பாக இந்த டெல்லி எலெக்ஷனை பாத்தீங்கன்னா, டெல்லி எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் நிறைய மிடில் கிளாஸ் பீப்புளும் சேலரி ஏர்னர்ஸும் அரசாங்க ஊழியர்களும் நிறைய பேர் இருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஓட்டுக்களை இது நிர்ணயிக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி சில சிறப்பு சலுகைகள் பீகாருக்கு கொடுத்ததுனால அடுத்த வருஷம் வரக்கூடிய, அதாவது இதே இதே ஆண்டில் கடைசியா நடக்கக்கூடிய பீகார் எலெக்ஷன்ல அது ஹெல்ப் பண்ணலாம். மத்தபடிக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் பாத்தி இந்த வரிச்சலுகை அப்படிங்கிறது மிடில் கிளாஸுக்கும் அர்பன் பீப்புளுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதுல வந்து நேத்திக்கு ஒரு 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 அரசியல் ரீதியான ஒரு விஷயத்தை படிச்சேன். பாத்தீங்கன்னா ஆஹ் பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த மிடில் கிளாஸ் ஓட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில வந்து ரொம்ப வருஷமா இருந்துருக்காங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த அர்பன் சீட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது சிட்டி ஓரியன்ட் சீட்ஸ், டெல்லியை பாருங்க, பெங்களூரை பாருங்க, அதே மாதிரி வந்து மகாராஷ்டிரால பாம்பே ரிலேட்டட் சீட்ஸ், அகமதாபாத், இந்தோர், ஆஹ் இது போன்ற பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா கேபிட்டல் சிட்டிஸா இருக்கட்டும், இது போன்ற இடங்கள்ல பாஜக வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணம் அந்த மிடில் கிளாஸ் ஓட்டர்ஸ் அவங்களுடைய ஓட்டுகள். சோ அதனை ஆஹ் இவ்வளவு நாள், அதாவது ஒரு ஒரு மூணு நாலு வருடங்களாக அவங்களுக்கு எதுவும் சலுகைகள் காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருந்தது. அதனை திருப்திப்படுத்தும் வகையில் இந்த முறை அரசாங்கம் இதை பண்ணியிருக்காங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்னன்னா, ஒரு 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 வாரம் பத்து நாள்ல அஹ் புதிய வரி செல் வரி இன்கம் டாக்ஸ் ரூல்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வர போறாங்க. அதாவது வருமான வரி சட்டங்களை வந்து திருத்தம் செய்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சட்டம் இருந்தது. அதுல பல அமெண்ட்மெண்ட்ஸ் தான் இருந்ததே தவிர அது ஓவராலா அது பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாகல. சோ அதனை முழுவதுமாக மாற்றி அமைத்து எங்கெங்கெல்லாம் தேவையில்லாத சட்டங்கள் வரிகள் அதெல்லாத்தையும் நீக்கி கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அதோடைய ஒரு அந்த அந்த இன்டென்சிட்டியை குறைத்து ஒரு சுருக்கமான எளிமையான ஆஹ் எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த வருமான வரி சட்டத்தை மாற்றி அமைத்து அடுத்த வாரம் இல்லைன்னா ஒரு பத்து நாளுக்குள்ள அது வருவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. அதற்கு ஏற்றாற் போல இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் சும்மா பெயர் அளவுக்கு தான் எதிர்க்கிற மாதிரி இருக்கு. எல்லாரையும் பூர்த்தி செய்யற மிடில் கிளாஸையும் சேர்த்து பட்ஜெட் அமைந்தனால விக்சித் பாரத் எவ்வளவு சீக்கிரம் பாரதம் அடையுதுன்னு பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்தை வந்து பயன்படுத்திக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.